بسم الله الرحمن الرحيم.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Karuppu gulla kannadi சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, டெல்லியில் நடந்த ஒரு சம்பவம். அதுவும் முதலமைச்சருக்கு ரேகா குப்தா டெல்லி முதல்வர் அவர்களை அவங்க வந்து வாரம் வாரம் வந்து மக்கள் குறை தீர்க்கும் நிகழ்ச்சி, குறை தீர்க்கும் நிகழ்ச்சினா குறை கேட்கும் நிகழ்ச்சி, தீர்க்கிற நிகழ்ச்சி அல்ல, கேட்கிற நிகழ்ச்சி. அது வந்து நடத்துவது அவங்க வழக்கமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஒருத்தன், அவன் பேர் வந்து ராஜேஷ் பாய் கெஞ்சி, ராஜேஷ் பாய் கெஞ்சி, இதை நீங்கள் கவனிக்கணும். ராஜேஷ் பாய் கெஞ்சி. இந்த ராஜேஷ் முன்னால் இல்லாமல் இருந்ததுன்னு வைங்க, என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். பாய் அடிச்சிட்டானா, பாய் அடிச்சிட்டானா, ஏற்கனவே அவங்க எதிராக கிடைக்குன்னு அலைவாங்க. கல் தடுக்கி விழுந்தா கூட அந்த கல், இந்த கல்லை யாரா போட்டது, பிஜேபிக்காரன் கல் தடுக்கி விழுந்துட்டான்னு வைங்க, அந்த கல் யார் போட்டது, முஸ்லீம் போட்டானா கிறிஸ்டின் போட்டானா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நல்ல வேலை முன்னால் ராஜேஷ் இருந்தது, சரி அது இருக்கட்டும். அவன் போய் இப்போ என்ன பண்ணியிருக்கான், ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருந்திருக்கான். அந்த அம்மா முதல்வர் வருவாங்களா அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருந்திருக்கான். காத்துக்கிட்டு இருந்தவன் திடீர்னுட்டு எல்லாம் இப்போ வந்தவுடனே ஒரு மனு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு வேகமாக போயிருக்கான். போய் அந்த மனுவை கொடுத்துருக்குறான். கொடுத்த இடத்துல ஏதோ வாக்குவாதம் நடந்துச்சா என்னன்னு தெரியல. அவன் பட்டுன்னு அடிச்சு விட்டான் முதல்வரை. அடிச்சுட்டான்றாங்க. அப்புறம் கையை பிடிச்சி முறுக்கி முடியை பிடிச்சி இழுத்தான். அப்படி டேபிள் மேலே பட்டு அங்கே இருக்கிற அந்த மேலே மேசை மேலே பட்டு அவங்களுக்கு மண்டையில் லைட்டாக காயமாயிருச்சு இப்படின்னு சாட்சியங்கள் சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான். இப்போ அவனை கொண்டு போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் நாய் சம்மந்தப்பட்டிருக்கு பாருங்க. விசாரிக்கல, அவங்க அம்மாட்ட போய் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த கோர்ட்டில் நாயெல்லாம் கொல்ல சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்களே, என் மகன் வந்து நாய் பிரியன், அதாவது நாயுடைய பிரியன், அவன் ரொம்ப பாசமாக இருப்பானா, அந்த குழப்பத்தில் இருந்தான்.
ஏண்டா நாய்க்கு தான் வெறி பிடிக்கும், நாய் பிரியனுக்கு மாடா வெறி பிடிக்கும்? இப்போ நாய் மேலே பிரியத்தை வச்சு அவன் மனக்குழப்பத்தில் இருந்து அவன் தாயை நடு ரோட்டில் விட்டுட்டான். ஏண்டா தாயை பாருங்கடான்னா நாயை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்படி இருக்கிறாங்க. ஏண்டா அடித்தது யாரடா அடிச்சிங்க? சாதாரண ஆளையாடா அடிச்சிங்க? முதல்வருடா. வடநாட்டில் நீங்கள் யாரையாவது ஒருத்தனை ஒரு அப்பாவியை சிறுபான்மையரை கொன்னுட்டா கூட, சிறுபான்மையர் கிறிஸ்டின் முஸ்லீமை கொன்னுட்டா கூட ஒரு 3 மாதத்தில் மாலை மரியாதையோட வெளியே அனுப்பிச்சிடுவாங்க, பரவாயில்லடான்ட்டு. ஆனால் நீ பிஜேபி முதல்வரையே அடிச்சிட்டியடா, விட்டுருவாங்களா உன்ன? சாதாரணமாக விட்டுருவாங்களா? ஏண்டா நாய்க்கு தான் வெறி பிடிக்கும், நாய் பிரியனுக்கு மாடா வெறி பிடிக்கும்? எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா பைத்தியக்காரங்க. எதா இருந்தாலும் இப்போ முதல்வரை போய் கை வைக்கலாமா? அதுவும் பிஜேபி முதல்வரா? இந்த மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவங்க ஏற்கனவே எதுடா கிடைக்குன்றாங்க. நல்ல வேளை நான் உடனே பக்குன்னு ஆயிடுச்சு, பாயின்னு பட்டு பார்த்துட்டேன். முன்னால் நல்ல வேளை ராஜேஷ் இருந்துச்சு. இந்த கமலஹாசன் இருக்கார, அவர் ஏதோ தொப்பி போட்டு ஃபோட்டோ போட்டு கொடுத்துருக்காரு. அவர் தொப்பி போடலாம், அது ஏதோ மாஃபிங் பண்ணியிருப்பாங்க, ஏஐல டிசைன் பண்ணியிருக்காங்க முஸ்லீம் மாதிரி. இவங்க ஏதோ தொப்பியை பார்த்துட்டு கமலஹாசன் முஸ்லீமாக மாறிட்டார். இது மாதிரி எதிராக கிடைக்குன்னு அலையிறாங்க. இப்போ அந்த அம்மா வந்து அடித்து போட்டு அது வந்து விசாரணையில் இருக்குது. அதனால் இந்த நாய் பிரியர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த நேரத்தில் போயிட்டு தீர்ப்புக்கு எதிராக போராடுறாங்கிறான்னா அவன் ஏற்கனவே அங்கே கடுப்பில் இருக்காங்க. அவன் எதுக்கு அடித்தான் என்னத்துக்கு அடித்தான்னு தெரியல, அது இனிமேல் விசாரணையில் தான் தெரியும். இருந்தாலும் அது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஒரு நாட்டுடைய முதல்வரை அடிக்கலாமா? ஒரு மாநிலத்துடைய முதல்வரை அடிக்கலாமா? அது எவ்வளோ பெரிய தவறு. இந்த மாதிரி முட்டா பயல்கள்லாம் இருக்கானுங்க. என்ன பண்ணுறது? அதனால் இந்த மாதிரி வந்து எதையாவது ஒன்று செஞ்சுட்டு எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அது ரொம்ப வந்து ஏற்கனவே ஒரு மாதிரியாக போய்கிட்டு இருக்குது. ஏண்டா இதில் வேற போய் முதலமைச்சரை அடிச்சிட்டிங்க. சரி, இதான் இன்னைக்கு வீடியோ, பார்த்துக்கங்க. அடுத்து சந்திப்போமா?